இந்த வீடியோவில் நம்ம சாஃப்ட்வேர் வந்து ஒர்க் ஆகுது ஆனால் PDF வரலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி பிரச்சனை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ சாஃப்ட்வேர் எல்லாம் வரும், உள்ள ஜாதகம் எல்லாமே வரும், PDF கொடுத்தா மட்டும் வராது. ஒன்று க்ளோஸ் ஆகிடும், இல்லைனா வந்து அப்படியே ஒரு பிளாங்காக வந்து நிற்கும். ஸோ இது மாதிரி பிரச்சனை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறேன். இந்த பிரச்சனை வந்து வந்து உங்களுக்கு ஜாதகம் புக்கும் வராது, சிங்கிள் ஷீட் எதுவுமே வராது. ஸோ அது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை தான். அது என்ன பண்ண போறோம் அப்படின்னா அடோப் தான் பிரச்சனை. அடோப் வந்து ஒன்று சிஸ்டம்ல தானாக அப்டேட் ஆகிட்டு இருக்கும், இல்லைனா நீங்கள் வேற ஏதாவது அடோப் வெர்ஷன் போட்டிருப்பீங்க. அடோப் அக்ரோபட் போட்டிங்கன்னா வராது. அடோப் அக்ரோபட்டை அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. ஸோ அதே மாதிரி அடோபை தான் ஃபர்ஸ்ட் செக் பண்ண போகிறோம். அது இல்லாமல் ஃபாண்ட்டு, ரெண்டாவது ஃபாண்ட்டு. ஸோ ஃபாண்ட் இல்லைனாலும் PDF வந்து வராது, ஃபாண்ட் வந்து கரப்ட் ஆகிடும். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு பென்ட்ரைவ் ஓப்பன் பண்ணிவிடுங்க. பென்ட்ரைவ்ல டிரைவர்ஸ் போங்க. டிரைவர்ஸ் போனீங்கன்னா இந்த ஃபாண்ட் இருக்கும், TSCU பரானர்னு இருக்கும். ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா விண்டோஸ் 11னா இந்த ஷோ மோர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிடுங்க. மற்ற இதெல்லாம் அப்படியே வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் ஃபார் ஆல் யூசர்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து ஆல்ரெடி கரெக்டாக தான் இருக்குது, அதனால அது ரீப்ளேஸ்ன்னு கேட்குது, நான் எஸ் கொடுத்துட்றேன். ஸோ இப்போ ஃபாண்ட்டோட செக்ஷன் வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது அடோப் மட்டும் தான் செக் பண்ணணும். ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, போய் ஒரு வாட்டி PDF வருதான்னு பாருங்க. வந்துருச்சுன்னா கரெக்டு தான். இதை பண்ணியே வரலன்னா அடோபை வந்து நம்ம சரி பண்ண போகிறோம். அடோபை எப்படி சரி பண்ணுறதுன்னா, உங்கள் இதில் ஸ்டார்ட்டுன்னு அடிச்சு கண்ட்ரோல்னு அடிங்க. அப்போ இந்த கண்ட்ரோல் பேனல் அப்படின்றது இருக்கு இல்லையா, இதை ஓப்பன் பண்ணிக்கணும். ஸோ ஓப்பன் பண்ணிக்கணும், இந்த ப்ரோக்ராம் அண்ட் ஃபியூச்சர் இதை கிளிக் பண்ணுங்க. ஸோ அப்போ என்ன வரும்னா, நம்ம சிஸ்டம்ல இருக்கிற சாஃப்ட்வேர்லாம் இது காட்டும். இங்கே பாருங்க, நான் அடோப் ரீடர் வந்து ஒன்று தான் வச்சிருக்கேன். அடோப் ரீடர் XIன்னு இருக்கு, இது கரெக்டான வெர்ஷன் தான். இது கூட என்ன இருக்குன்னா, உங்களுக்கு அடோப் ரீடர்னு இன்னொன்று இருக்கும், இல்லை அடோப் அக்ரோபட்டுன்னு இருக்கும். மேலே அடோப் அக்ரோபட்டுன்னு இருந்துச்சுன்னா அதெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணிடணும். ஃபார் எக்ஸாம்பிள் இது அடோப் அக்ரோபட்னா இதை கிளிக் பண்ணிட்டு இந்த அன்இன்ஸ்டால் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அன்இன்ஸ்டால் ஆகும். இது வந்து லைக் வேற அடோப்னா இதையும் அன்இன்ஸ்டால் பண்ணிடலாம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இது மாதிரி இருந்ததுன்னா எல்லா அடோபையுமே அன்இன்ஸ்டால் பண்ணிடுறோம். Adobe Reader, Adobe Acrobat, Adobe Reader DC இது மாதிரி இருந்தால் அன்இன்ஸ்டால் பண்ணிடுறோம். இதெல்லாம் அடோபுன்னு இருக்கே என்ன சார் அப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இது வந்து ஃபோட்டோஷாப் மாதிரி, இது லைட் ரூம்ன்றது ஃபோட்டோஷாப்பு, இது ஃபோட்டோஷாப்பு, ஏஆர்ன்றது இதோட டூல் தான் இது. அப்போ Adobe Reader, Adobe Acrobat, Adobe ரீடர்லேயே DC, இது மாதிரி அடோப் ரீடர்னு வரும். இந்த PDF சிம்பிளே வந்துடும். இந்த சிம்பிள் இது மாதிரி இருக்கும், இது ஞாபகம் வச்சுக்க. இந்த கீழே காட்டுது பாருங்க, இந்த சிம்பிள் இது மாதிரி இருந்து அடோப்னு எத்தனை இருந்தாலும் அத்தனையும் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பென்ட்ரைவ்ல நம்ம வந்து ஒரு அடோப் கொடுத்துருக்குறோம், அடோப் ரீடர் XI, இதை வந்து இன்ஸ்டால் பண்ணுங்க. அப்போ இதை இன்ஸ்டால் பண்ணும்போது நெவர் அப்டேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும். ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீனில் நெக்ஸ்ட் கொடுப்பீங்க, ரெண்டாவது ஸ்க்ரீனில் அப்டேட்டுன்னு கேட்கும். அது லாஸ்ட்டாக நெவர் அப்டேட்டுன்னு கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் எந்த பிரச்சனையும் வராது. ஸோ அவ்வளோதான். இப்போ இதை பண்ணிட்டு சிஸ்டம் ரீஸ்டார்ட் பண்ணிட்டு போட்டீங்கன்னா PDF வந்துடும்.